வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies Recipe கிச்சனில் போகி பண்டிகைக்கான சமையலில் ரொம்ப முக்கியமாக எல்லாருமே பண்ணக்கூடியது போலியும் முப்பருப்பு வடையும். மற்ற சமையல் எல்லாம் உண்டு, மோர் குழம்பு, ரசம், 2 கறி, கூட்டு, தயிர் பச்சடி, பாயசம், இது எல்லாருமே பண்ணுறது உண்டு. ஆனால் இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே பண்ணிடுவாங்க. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சனில் ரொம்ப ஈஸியாக அதே நேரம் ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டான மெல்லீசான poli எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதோட நல்ல மொறு மொறுன்னு முப்பருப்பு வடை அது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம poli ரொம்ப வித்தியாசமாக பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மிக்சியில் அரைக்கிற வேலையே இருக்காது. ஆனால் poli வந்து நல்லா அப்படியே பூரி மாதிரி பொங்கும். பண்ணுறதும் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியாக இந்த சாஃப்டான டேஸ்டியான போலியும் மொறு மொறுன்னு முப்பருப்பு வடையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முப்பருப்பு வடை பண்ணுறதுக்கு 1 கப்பு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இந்த மூணையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சு வச்சுக்கணும். பருப்பெல்லாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி அப்படியே வச்சிட்டோம்னா இதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நல்லா நீட்டாக வடிஞ்சிரும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4-5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். 1 இன்ச்சு இஞ்சியை தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இது மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு, கலர் நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள். ஃபஸ்ட்டு இதை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கம்மியாக இருக்கனால அரைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ அதை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், மிளகாய் இஞ்சி எல்லாத்தோடையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. மிச்சம் இருக்கிற பருப்பையும் அதே மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் 1-2 பருப்பு அப்படியே முழுசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம நம்ம அரைக்கணும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். போகி பண்டிகைக்கு பண்ணுறதுனால நம்ம வெங்காயம் சேர்க்க மாட்டோம். அதனால் கொஞ்சம் தாராளமாகவே நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்துப்போம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம அந்த ஃபஸ்ட்டு செட்டில் தான் நம்ம அந்த உப்பு காரம் எல்லாமே சேர்த்தோம். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஒரு வடையில் உப்பு அதிகமாகவும் ஒன்றில் உப்பு இல்லாமையும் அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா அப்படி பிடிச்சா பிடிக்கிறதுக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி டெக்ஸ்டர்லேயும் கன்சிஸ்டன்சிலையும் இருக்கும். நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. எண்ணெய் சூடாயாச்சு. நம்ம வடையை பொரித்து எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லா சூடாயாச்சு. நமக்கு எந்த சைஸில் வடை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துட்டு உள்ளங்கையால் இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கணும்.
இப்போ இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் ட்ராப் பண்ணிக்க வேண்டியதுதான். ஸ்டவ் ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கணும். இதே மாதிரி எல்லா வடையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டதும் கொஞ்சம் நேரம் கழித்து இதை லேசாக திருப்பி விடணும். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டால் கரெக்டாக இருக்கும். வடை பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயாச்சு. கலர் பாருங்கள், நல்லா கோல்டன் கலரில் அருமையாக வந்திருக்கு. இப்போ நம்ம வடையோட டெக்ஸ்சர் கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. paruppu poli பண்ணுறதுக்கு 1 கப்பு கடலை பருப்பு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். பாருங்கள், நான் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஊறி இருக்குது. இந்த ஊறி இருக்கிற கடலை பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தாராளமாக தண்ணியை ஊற்றிக்கலாம். 3லேருந்து 4 கப்பு அளவுக்கு. இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். குக்கரில் இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஸ்பூனோ ஏதாவது போட்டுருங்க, அப்போ தான் பொங்கி வழியாமல் இருக்கும். ஏன்னா கடலை பருப்பு ரொம்ப பொங்கி வழியும். இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். போலிக்கு நம்ம மேல் மாவு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். இதை நல்லா ஒரு 2 தடவை சலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாவில் கலருக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துப்போம். கொஞ்சம் உப்பு. முதல்ல இந்த உப்பையும் மஞ்சத்தூளையும் ஈவனாக மாவில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சுக்கணும். நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசையோம் இல்லையா, அதோட சாஃப்டாக இருக்கணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்படி கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு இப்படி தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சோன்னா அந்த மாவு நல்லா சாஃப்டாகிடும். போலியும் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். இந்த அளவு பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஃபுல்லாக அந்த மாவில் அப்படி அப்ளை பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மாவை பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இந்த மாவை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுடலாம். ஊற ஊற அந்த மாவு நல்லா சாஃப்டாகும், நமக்கு poli நல்லா மெல்லீஸாக வரும். நம்ம இந்த கடலை பருப்பு எடுத்துட்டோம் இல்லையா, இதே கப்பில் 1 கப்பு வெல்லம் அளந்து எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு எதுவும் வைக்க வேண்டாம். வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சி ரொம்ப நுரைச்சி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் 3 விசில் வந்து ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயாச்சு. மூடியை திறந்துடுவோம். பாருங்கள், கொஞ்சம் கூட பொங்காமல் நீட்டாக வந்திருக்கு. கடலைப்பருப்பும் வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் நமக்கு வேணும். நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வந்து இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி தண்ணியை வந்து தனியாக எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும்போதே ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இதை போல் வெந்த கடலை பருப்பை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துப்போம். ஃபில்டர் பண்ணியிருக்கிற இந்த தண்ணி வந்து நம்ம திரும்ப பருப்பு வேறு ஏதாவது வேக வைக்கிறதுக்கோ இல்லை சப்பாத்தி மாவு பிசையறதுக்கு இல்லை சூப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கடலை பருப்பு, அதை சேர்த்துக்கலாம்.
ஒரு மேஷர் வச்சு இந்த கடலைப்பருப்பை நல்லா வந்து மேஷ் பண்ணிப்போம். இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கிறதுனால ஈஸியாக வந்து மேஷ் ஆகிடும். நான் ஸ்டவ் ஆன் பண்ணலை. குக்கர் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆன உடனே நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு சூடாக இருக்கும்போது இந்த கடலைப்பருப்பை நல்லா அந்த மாதிரி மேஷ் பண்ணிக்கணும். சூடாக இருக்கும்போது மேஷ் பண்ணால் நல்லா சாஃப்டாக நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஈஸியாக மேஷ் ஆகுது. மிக்சியில் அரைக்க வேண்டிய வேலையே இருக்காது இந்த poli பண்ணுறதுக்கு. பாருங்கள், நல்லா மேஷ் ஆயாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு மேஷ் ஆகிருக்கு. இந்த வெள்ளை தண்ணியை நம்ம வந்து இதுலேயே டைரெக்டாக வடிகட்டிக்கலாம். சுத்தமான வெல்லம் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வெல்லத்தை அப்படியே சேர்த்துக்கலாம், கரைய வைக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்குவோம். இப்போ இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது இந்த வெல்லத்தோடு நல்லா சேர்ந்து நல்லா இறுகி திக்காகணும். இந்த தண்ணியாக இருக்கு இல்லையா, இது நல்லா நம்ம பூர்ணம் இருக்கும் பாருங்கள், கெட்டியாக அந்த மாதிரி வரணும். நல்லா இறுகி வந்தாச்சு, நல்லா சாஃப்டாகவும் ஆயாச்சு. இதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாதிக்காயை கிரேட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும் போலியில். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும், அதிகமாக வேண்டாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற ஏலக்காய், ஜாதிக்காய் எல்லாமே ஃபுல்லாக அந்த ஸ்டஃபிங்கில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் எடுத்துக்கோங்க. இந்த போலிக்கு உள்ளே வைக்கிறதுக்கான ஃபில்லிங் இருக்கு இல்லையா, பூர்ணம், அதை போட்டு கரண்டியால் இப்படி தேய்ச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இன்கேஸ் ஏதாவது paruppu மசியாமல் இருந்தது அப்படின்னா நமக்கு இதிலே தங்கிடும். பாருங்கள், ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இந்த அளவு பாருங்கள், கொஞ்சம் சின்ன சின்ன அந்த paruppu பீசஸ் அப்படி இருக்குது. இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பூர்ணம் இந்த மாதிரி சாஃப்டாக இருந்ததுன்னா நமக்கு poli பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீசஸ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பண்ணும்போது இந்த போலியில் சின்ன சின்ன ஓட்டை விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, விட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு வந்து போலியில் நம்ம இந்த ஃபில்லிங் வைக்க போகிறோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம போலிக்காக பிசைஞ்சு வச்ச மாவு பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லது ஒரு 1.5 மணி நேரம் நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம poli பண்ணிடலாம். poli பண்ணுறதுக்கு இந்த அளவு மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். நமக்கு poli எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து அரிசி மாவுலையோ இல்லைன்னா மைதா மாவுலையோ தொட்டு பண்ணோம் அப்படின்னா இடுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நம்ம கையால் இடாமல் நம்ம சப்பாத்தி பண்ணுவோம் இல்லையா, இந்த கட்டையிலேயே வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த சைஸ்க்கு பண்ணதுக்கப்புறம் ஃபில்லிங் நடுவில் வச்சுட்டு இதை நல்லா அப்படி க்ளோஸ் பண்ணிக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற மாவை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், ஃபில்லிங் நல்லா ஃபில் பண்ணியாச்சு, க்ளோஸும் பண்ணியாச்சு. ரெண்டு கை நடுவில் இப்படி வச்சுட்டு நல்லா அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா உள்ள அந்த ஃபில்லிங் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிடும். இதுக்கப்புறம் இது அந்த அரிசி மாவை தொட்டு வெயிட் கொடுக்காம லேசாக வந்து இப்படி ரோல் பண்ணணும். பாருங்க, மாவும் பர்ஃபெக்டாக பிசைஞ்சிருக்கும். நம்ம அந்த ஃபில்டர் வேற பண்ணோமா, அதில் சின்ன சின்ன இந்த பருப்பு கிருப்பு எதுவும் இல்லாமல் ஃபில்லிங் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் நம்ம எப்படி தேய்க்கிறோமோ அந்த மாதிரி நம்ம சொன்ன பேச்சை கேட்கும். இப்படி எடுத்து போட்டு பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இலையை வந்து நம்ம திருப்பிக்கலாம். இப்படி திருப்பிட்டு இந்த பக்கம் அப்படி தேய்க்கலாம். இப்படி தேய்க்கிறதுக்கு திரும்பவும் இலையை திருப்பிக்கலாம். அப்போ ஷேப்பும் வந்து நல்லா வரும். பாருங்க, அழகாக தேய்ச்சாச்சு. எவ்வளோ தின்னாக பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த உள்ள வச்சுருக்கிற பூர்ணமும் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. நான் கையில் எடுத்தும் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா மெலீஸாக இருக்குது. ஒவ்வொரு poli பண்ணும்போதுமே தோசைக்கல்ல ஒரு சொட்டு எண்ணெய் போட்டுட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரிசி மாவு தொட்டு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாவு நமக்கு இதில் இருக்கும். அதனால தொடச்சிட்டோம்னா நல்லா ஒட்டாமையும் வரும், கல்லும் நல்லா க்ளீனாக இருக்கும். போலியை வந்து நம்ம கல்லில் போட்டுருவோம். நல்லா அப்படி பொங்கி வருது பாருங்க. இப்போ திருப்பி போட்டுருவோம். பார்த்தீங்களா, நம்ம பூரி எண்ணெயில் போட்டு எப்படி பொங்குமோ அந்த மாதிரி poli பொங்குது பாருங்க. அழகாக மேல் லேயர் தனியாக, கீழ் லேயர் தனியாக, சென்டரில் போடணும். செம்ம சூப்பராக இருக்கும் இந்த poli. லேசாக நெய் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுருவோம். poli சூப்பராக ரெண்டு சைடுமே இந்த மாதிரி கோல்டன் கலர் வந்து 3 லேயராக பிரிஞ்சு அருமையாக வந்திருக்கு பாருங்க. நம்ம சர்விங் பிளேட்க்கு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா போலியும் நம்ம பண்ணி எடுத்துப்போம். போகி பண்டிகை ஸ்பெஷல் சாஃப்டான டேஸ்டியான போலியும் மொறு மொறுன்னு முப்பருப்பு வடையும் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். இந்த poli பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது, அப்படியே நல்ல லேயராகவும் இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்களேன் உங்களுக்கு. இப்படி பிரிச்சிங்கன்னா பாருங்க, நிறைய ஃபில்லிங், மேலே ஒரு லேயர், கீழே ஒரு லேயர், அருமையாக இருக்குது. poli வந்து எப்படி பூரி மாதிரி பொங்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. அது பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் எந்த அளவுக்கு வந்து இது சாஃப்டாக இருக்கும் அப்படிங்கிறது. வடையும் பாருங்கள், இந்த டெக்ஸ்டர் பாருங்களேன், இது பார்த்தாலே நமக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு அப்படின்னு. பாருங்க, உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு, நல்லா லேயர் அழகாக மொறு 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 நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம போலியை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக நிறைய ஃபில்லிங்கோட ரொம்பவே நல்லாயிருக்கு. அருமையாக இருக்குங்க. ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அந்த மேலே மாவோட ஃபில்லிங் நிறையா இருக்கிறதுனால சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ முப்பருப்பு வடை டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. 3 பருப்போட டேஸ்ட்டும் கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட். நம்ம எப்பயும் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி poli பார்த்தீங்களா, பூரி மாதிரி பொங்குனது பாருங்க. அளவுகள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கரெக்டாக கொடுத்துட்றேன். இதே அளவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. மெத்தட் வந்து நமக்கு வீடியோவில் இருக்குது, அதை பார்த்துட்டு நீங்கள் பண்ணீங்கன்னா பிகினர்ஸாக இருந்தால் கூட, ஃபஸ்ட் டைம் தான் நான் poli பண்ணுறேங்க அப்படின்னா கூட அருமையாக அமையும், அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த போகி பண்டிகைக்கு எல்லாருமே இந்த போலியும் இந்த முப்பருப்பு வடையும் கண்டிப்பாக பண்ணுங்க. செம்ம சூப்பராக அமையும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.